கேட்கிறேன், கனவின் மூலமாக ஒரு மார்க்கம் வருமா? கனவின் மூலம். சரி, அவர் ஷாவுல் ஹமீதுன்னு சொன்னா உலகத்தில் எவ்வளவு ஷாவுல் ஹமீது இருக்குது? நாகூர் தர்காவில் அடங்கப்பட்ட ஷாவுல் ஹமீதா? இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த மண் குவிக்கப்பட்டதான் நான் ஷாவுல் ஹமீதுட கபரு. அவருக்கு அங்கே ஒரு கபரு, இங்கே ஒரு கபரு. நீங்களாம் முடிவெடுத்துக்கோங்க என்னன்னு. அங்கே ஒரு கபரு, அங்கே அவருடைய உடம்பு இருந்த கபரு, இங்கே அவர் கனவுல வந்த கபரு. மண்ணை கூட்டி வச்சுக்க இங்கே ஒரு கபரு. ஒரு ஆளுக்கு ரெண்டு மனைவி கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு ஆளுக்கு ரெண்டு பொண்டாட்டி கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு ஆளுக்கு ரெண்டு கபரு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அது இந்த ஷாவுல் ஹமீது வலியுல்லாக்கு ரெண்டு கபரு. அதே மாதிரி முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானிக்கு ரெண்டு கபரு. ஜெயிலான்ல எங்க ஈராக்கில் ஒரு கபரு, இலங்கையில் ஜெயிலான்ல ஒரு கபரு. அவர் எவ்வளோ இடத்துக்கு போயிருக்காராம். ஆனால் இலங்கையில் கல்முனைக்கு வந்ததுக்கு ஒரு கபரு, ஒரு அடையாளம். அந்த இடத்துல கொடியேற்றப்படும். கனவின் மூலமாக மார்க்கம் தோற்றுவிக்கப்படுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் வஹி வருமா? கனவின் மூலமாக ஷைத்தான் வருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபகத் ரஆனி ஃபஇன்ன ஷைத்தான லா யதமஸலு பி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை கனவில் உண்மையாக என்னுடைய தோற்றத்தில் கண்டுவிட்டால் நீங்கள் என்னை கனவில் கண்டுவிட்டீர்கள், வேறு எந்த தோற்றத்திலும் ஷைத்தான் வருவான் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தோற்றத்தை தவிர வேற எந்த தோற்றம் எடுத்தும் ஷைத்தான் கனவுல வருவானாம். அப்புறம் கபரு வணக்கத்தை உருவாக்கி இணை வைத்தல பிரபல்யமாக்குறதுக்கு ஷைத்தான் எடுத்துக்கிட்ட யுக்தி கனவுதான். இன்றைக்கு இல்லை இந்த கனவு வந்தது, அன்றைக்கே இந்த சிலை வணக்கம் வந்ததே இந்த கனவின் மூலமாகத்தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நூஹு நபியினுடைய காலத்துக்கு முன்னால் மக்கள் வணங்கிட்டு இருந்த சிலைகள் எல்லாம் வெள்ளத்தில் அடிபட்டு தகர்பட்டு மண்ணில் புதை உண்டு போய்விட்டது. மீண்டும் ஷைத்தான் அந்த சிலைகளை எப்படி கிளப்பினான் தெரியுமா? எங்கெங்க அந்த சிலைகள் மண்ணில் புதையப்பட்டிருக்குதோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கனவுல ஷைத்தான் வர தொடங்கிட்டான். பாப்பாட கனவுலையும் வந்து, உம்மாட கனவுலையும் வந்து, புள்ளட கனவுலையும் வந்து, எல்லாரும் கனவுலையும் வந்து உங்களோட வீட்டுக்கு வாசல்ல ஒரு மகான்ற உருவம் புதைக்கப்பட்டிருக்குது, சிலை புதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல சொல்ல என்னடா எல்லாருக்கும் கனவா கிடக்குன்னு தோணுனாங்க. சில எல்லாருக்கும் கனவு இருந்தது நடந்தோன்னா நிஜம்னு நம்பிக்கிட்டாங்க. இது ஷைத்தானின் வேலை என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவின் மூலமாக மார்க்கம் உருவாகுமான்னு கேட்டா இல்லை, ஷைத்தான் என்றார்கள். அப்போ ஒரு ஷிர்க்க ஒரு பச்சை தலப்பாவோட ஒரு ஆள் வந்து அண்ணா மண் குமிக்கப்பட்ட இடத்தில் இல்லம் அமைத்துக்கொள், நான் தான் ஷாவுல் அமீதை சொல்லி இந்த வணக்கம் உருவாயிச்சான். அடிப்படையே ஆடி ஆடி போகுது. அடிப்படையே இஸ்லாத்துக்கு முரணான ஒரு விஷயம். அப்ப இணை வைக்கக்கூடிய ஒரு காரியம் இன்னைக்கு கொடியேற்றம் நடக்கக்கூடிய ஒரு காரியமாக இருநூற்றி மூணாவது கொடியேற்றமா. அப்ப இருநூறு வருடங்களுக்கு முன்னாலதான் இந்த முகமது தம்பிலப்பை என்கிற ஒருத்தருக்கு கனவுல வந்தது என்று வரலாற்று எழுதி வச்சுக்கிறாங்க. இது எப்படி நியாயமாகும்?